எல்லாமே கிரகங்களோட இதில் தான் நடக்கும்.
ஆமா
சில கிரகங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன இதுக்கு முன்னாடி கும்பத்தில் இருந்தப்போ அவர் விருச்சிகத்தை பார்த்துருவார்.
ஆமா
விருச்சிகங்கிறது காலபுருஷத்துக்கு எட்டாம் பாவம்.
ஆமா
அதே மாதிரி மகரத்தில் இருந்தப்போ அது பத்தாம் பாவத்தில் சனி இருந்தார். சனி வந்து இருக்கிற இடத்த பெருக்கி விடுவார், குரு பார்க்குற இடத்த பெருக்கி விடுவார்.
ஆமா.
பத்தாம் பாவங்கிறது என்னது? கர்மஸ்தானம். அப்போ இந்த இங்கே வந்தப்போ தான் கொரோனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்
இங்கே போன உடனே கொரோனாவோட பீக்கு, அங்கே தான் லாக்டவுனு அந்த இதெல்லாம் போட்டாங்க.
ம் ஆமா.
அப்போ குருவும் சனியும் சேர்ந்தாங்க. ஒம்போதுக்குரியவன் பத்துக்குரியவன் காலபுருஷனும் உரியவன். ஆனால் குரு வந்து ஜீவனகாரகன், சனி வந்து உத்தியோகக்காரகன், எல்லாம் அதுவுமே சொல்லக்கூடியது. குரு வந்து ஜீவகாரகன்னு பேர். இந்த சனி தான் கர்மகாரகன். அப்போ அங்கே கர்மாங்கிற விஷயம், ஜீவனை எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்தது அந்த காலகட்டம் தான். ஸோ அதே மாதிரி இப்போ சனியே குரு வீட்டில் இருக்கார்.
நிச்சயமா
இப்போ என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த சனி பெயர்றதுக்கு முன்னாடியே பொருளாதார நெருக்கடி வரும்.
வரும். ம்
அதே மாதிரி Trump நிறையா வரி விதிப்பார், இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது பர்சன்ட் வரி. அந்த மாதிரி Trump ஜெயிப்பாருன்னே நம்ம வந்து டேரட் கார்டு போட்டே நம்ம சொல்லியிருக்கிறோம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து சனி இந்த இதுக்கும் இங்கேயும் ஒரு கனெக்ஷன் உண்டு எப்போவுமே.
ம்
அதாவது இந்த க மீனத்துக்கும் தனுசுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், இந்த ரெண்டுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், இந்த ரெண்டுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், இதுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், இதுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். இப்போ இங்கே ஒரு கிரகம் இருக்குது, இங்கே ஒரு கிரகம் இருக்குன்னா அதையும் நம்ம கிரக சேர்க்கையாக எடுத்துக்கலாம்.
ம்
இங்கே ஒரு கிரகம் இருக்குது, இங்கே ஒரு கிரகம் இருக்குன்னா அதையும் கிரக சேர்க்கையாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி கார்னரில் இந்த ரெண்டுலேயும் கிரகம் இருக்குன்னா அதையும் கிரக சேர்க்கையாக எடுத்துக்கணும். இப்போ சனி வந்து குரு வீட்டில் இருக்கார்.
ம்
சனிங்கிறது என்ன? ஒரு முடக்கம். அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையிலேயே உலக அளவிலேயே நிறைய முடக்கமான சூழ்நிலைகள் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஆமா.